இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். திருமணம் நிச்சயமானதிலிருந்தே எல்லா ஆண்களையும் போல நானும் ஒருவித உற்சாகத்துடனும் பரவசத்துடனும் நாட்களை கடத்தினேன். கனவுகள் வராத நாளே கிடையாது. எனக்கு வரும் மனைவியை பற்றிய எதிர்பார்ப்புகளும் கற்பனைகளும் சுவாரஸ்யத்தை கூட்டியது. நிறைய பாலகுமாரன் புத்தகங்களை சேமித்து வைத்திருந்தேன். வருகிறவளுக்கு படிக்க கொடுக்க வேண்டும். ஒருவேளை அவளும் பாலகுமாரன் ரசிகையாக இருந்தால் நினைக்கவே சிலிர்ப்பாயிருந்தது. கிரிக்கெட்டில் நான் வாங்கிய பரிசுகளை எல்லாம் தூசி தட்டி எடுத்து பார்வையில் படும்படி வைத்தேன். இளையராஜா பாடல் தொகுப்புகளை வாங்கி வைத்தேன். எஸ் ஜானகி பாடலை தனியாக பதிவு செய்து வைத்தேன். கேரம், செஸ் போர்டு எல்லாம் இன்னும் பல விஷயங்கள். ஒரு பெரிய கற்பனை கோட்டையில் வாழ துவங்கியிருந்தேன். ஒரு சுபயோக சுபதினத்தில் திருமணம் இனிதே நடந்தது. விருந்து முதற்கொண்டு சம்பிரதாயங்கள் எல்லாம் முடிந்தது. ஒரு நாள் என் மனைவியிடம், புத்தகமெல்லாம் படிக்கும் பழக்கம் இருக்கா என்று கேட்டேன். இல்லைங்க, நான் எந்த புக்கும் படிச்சது இல்லை என்றாள் என் மனைவி. எந்த புக்கும் படிச்சது இல்லையா? இந்த குமுதம், ஆனந்த விகடன் இதெல்லாம் கூட படிச்சது இல்லையா என்று கேட்டேன். இல்லைங்க, எனக்கு புக்கு படிக்கிறதே பிடிக்காது என்று ஏதோ ஜோக் சொன்னது போல அவள் சொல்லி சிரிக்க நான் வெளிரி போனேன். எனக்கு மண்டை காய்ந்து போனது. எந்த ஒரு புத்தகமும் படிக்காதவளிடம் போய் பாலகுமாரனை பற்றி பேச முடியுமா? கிரிக்கெட்டில் நான் வாங்கிய பரிசுகளை பார்வையில் படும்படிதான் வைத்திருந்தேன். அதை பற்றி அவள் கேட்க வேண்டும், நான் பீற்றிக் கொள்ள வேண்டும், இதுதான் திட்டம். ஆனால் ஏதோ வீட்டில் உள்ள கேலண்டரை பார்ப்பது, வால் கிளாக்கை பார்ப்பது போல கோப்பைகளை அவள் கண்டு கொள்ளவே இல்லை. பிறகு வேறு வழி இல்லாமல் நானே சொல்ல ஆரம்பித்தேன். இந்த கப்பெல்லாம் நான் வாங்கினது தெரியுமா? எதுக்கு வாங்கினீங்க என்றாள் என் மனைவி. இதெல்லாம் நான் கிரிக்கெட் விளையாடி வாங்கினது. உனக்கு கிரிக்கெட் பிடிக்குமா? கிரிக்கெட் பாப்பியா என்று கேட்டேன். எங்க வீட்டில் எல்லாரும் கிரிக்கெட் பார்ப்பாங்க, எனக்கு மட்டும் கிரிக்கெட் சுத்தமா பிடிக்காது என்றாள் என் மனைவி. அதானே, எனக்குன்னு இப்படித்தான் வாய்க்கணும்னு இருக்கும்போது எப்படி உனக்கு கிரிக்கெட் பிடிக்கும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டேன். யாரோ பின்மண்டையில் பேட்டால் அடித்தது போல் இருந்தது. நொந்து போனேன். இந்த பாடகர் பாடகிகள்ல உனக்கு யாரை பிடிக்கும் என்று கேட்டேன். இவங்களைத்தான் பிடிக்கும்னு சொல்ல முடியாது, பொதுவா எல்லா பாட்டும் கேட்பேன் என்றாள் என் மனைவி. உனக்கு பிடிச்ச பாட்டு ஒன்று பாடு என்று கேட்டேன். அட போங்க, திடீர்னு இப்படி கேட்டா எப்படி சொல்றது? சரி, எஸ் ஜானகி பிடிக்குமா என்று கேட்டேன். யாரு, கிழவி போல இருக்குமே அதுவா என்று என் மனைவி கடுப்பேற்றினாள். எஸ் ஜானகியை கிழவின்னு சொன்னதும் எனக்கு செம கோபம். எனக்கு பிடிச்ச பாடகி அவரை கிழவின்னு சொன்னதும் என்னால் அதை பொறுத்துக்கவே முடியல. என்ன செய்ய, எல்லாம் என் விதி. என்னை நானே நொந்து கொள்வதை தவிர வேறு வழி இல்லை. அவள் மேல் கோபப்பட முடியவில்லை.
ஏனென்றால் அவளுக்கு கோபம் அதிகம் வரும். என்னுடைய பாதுகாப்பு முக்கியமில்லையா? அதனால் நான் அவளிடம் கோபத்தை அதிகம் காட்டுவதில்லை. மனைவி விஷயத்தில் மிகுந்த ஏமாற்றம். துளியும் எனக்கு எந்த விதத்திலும் பொருத்தமில்லை. இவள் எனக்கு ஏற்ற ஜோடியே இல்லை. கணவன் மனைவி இருவரும் இரட்டை மாட்டு வண்டி போல என்று சொல்வார்கள். ஒரு மாடு சரியில்லாமல் போனாலும் குடும்ப வண்டி சரியாக ஓடாது என்பது உண்மைதான். நான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். பேசாமல் அவளையும் வண்டியில் தூக்கி உட்கார வைத்துவிட்டு ஒற்றை மாடாக வண்டியை ஓட்ட வேண்டியதுதான். வேறு என்ன செய்வது? எங்களுக்குள் எந்த கெமிஸ்ட்ரியும் ஒர்க் அவுட் ஆகவில்லையே. பெரிய சுவாரஸ்யம் எதுவுமின்றி நகர்ந்தன நாட்கள். சில மாதங்களில் மனைவி கர்ப்பமானாள். நிலைமை மாறத் தொடங்கியது. வீடு உற்சாகத்தில் திளைத்தது. ஆளாளுக்கு அவளை கொண்டாட ஆரம்பித்தோம். மாசமா இருக்கும்போது என்னவெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கணும், பிடிச்சதை சமைச்சு போடணும் என்றார் என் அம்மா. நானும் அவளிடம், உனக்கு என்னவெல்லாம் சாப்பிட பிடிக்கும் சொல்லு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் என்றாள் என் மனைவி. இல்ல சும்மா சொல்லுமா என்று நான் வற்புறுத்தி கேட்டேன். அவள் பிடித்த சிலவற்றை சொன்னாள். முன் சமயங்களில் என்ன சமையல் செய்யலாம் என்ற விவாதம் வரும்போது இதையெல்லாம் சொல்லியிருக்கிறாள். நானும் சாதாரணமாய் அதையெல்லாம் மறுத்து இருக்கிறேன். ஆனால் அவளுக்கு பிடிக்கும் என எனக்கு தெரியாது. இதையெல்லாம் உனக்கு பிடிக்குமா? இதுவரை சொன்னதே இல்லையே என்று கேட்டேன். இப்பதானே கேக்குறீங்க என்று அவள் சிரித்து கொண்டே சொல்ல எனக்குள் சுளீரென ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்பட்டது. பிரசவம் நெருங்க இயல்பாய் ஒரு பதற்றம் தொற்றி கொண்டது. இன்னும் சில தினங்களில் இங்கே ஒரு குழந்தை இருக்கும் என்ற எண்ணமே ஆனந்த கூத்தாட வைத்தது. நாங்கள் விரும்பியபடியே அழகிய பெண் குழந்தை பிறந்தது. நார்மல் டெலிவரி தான். நான் என்ன நினைத்தேன் என்றால், பிரசவமான பெண்கள் ஒரு வாரம் 10 நாள் என படுக்கையிலேயே இருப்பார்கள் என்று நினைத்தேன். ஆனால் இவள் மறுநாளே சாதாரணமாக நடமாட ஆரம்பித்தாள். யாராவது பெரியவர்கள் குழந்தையை பார்க்க வந்தால் சொல்ல சொல்ல கேட்காமல் கட்டிலிலிருந்து இறங்கி மரியாதை நிமித்தமாக எழுந்து நின்று கொள்வாள். இவளின் இந்த செய்கை குறித்து உறவினர்கள் புகழ்ச்சியாய் பேச எனக்கோ மிகவும் பெருமையாய் இருந்தது. பெண்களின் குணம் எப்படி இருந்தாலும் தாயான பிறகு எல்லா பெண்களும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறார்கள். கோபம், ஆத்திரம் இவைகள் எல்லோருக்கும் பொதுவானதுதான். ஆனால் குழந்தை கவனிப்பில் எப்போதும் பொறுமை மட்டுமே காட்டுகிறார்கள். நள்ளிரவில் குழந்தை அழுதாலும் மலம் கழித்தாலும் கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் கவனிக்கும் தன்மை இயல்பாகவே வந்துவிடுகிறது. குழந்தையையும் கவனித்து கொண்டு எனக்கு செய்யும் பணிவிடைகளிலும் எந்த குறையும் வைக்கவில்லை. தாய்மை என்ற விஷயத்தை என் தாயிடம் உணர்ந்ததை விட மனைவியிடமே அதிகம் தெரிந்து கொள்ள முடிந்தது. இப்போது என் மனைவி மேல் ஒரு மரியாதை ஏற்பட துவங்கியது. வீட்டு வேலைகள், குழந்தை வளர்ப்பு என அவள் சுமை எனக்கு புரிந்தது. சில வருடங்கள் போக இப்போது இரண்டாவது குழந்தை. முதல் குழந்தை நார்மல் டெலிவரி.
ஆனால் இரண்டாவது குழந்தை சிசேரியன். இரண்டாவது குழந்தை பிறந்தவுடன் மயக்கத்தில் இருக்கும் அவளை பார்க்கச் செல்கிறேன். அரை மயக்கத்தில் இருந்த அவளது மூக்கில் ஏதோ ஒரு குழாய் இருக்க அவள் இருந்த நிலை என்னை ஒரு மாதிரி ஆக்கிவிட்டது. அப்போது நினைத்து கொண்டேன், இவளிடம் இனி எதற்கும் கோபப்படக்கூடாது, என்ன சொன்னாலும் பொறுத்து கொள்ள வேண்டும் என்று. சில பெண்கள் நினைத்து கொள்ளலாம் கணவன் தன்னிடம் அடங்கி போகிறான் என்று. அப்படியல்ல. சில நேரங்களில் மனைவி செய்த தியாகங்களுக்காகவும் அவள் அடைந்த சிரமங்களுக்காகவும் மனைவிக்கு செலுத்தும் நன்றி கடனே அந்த அடங்கி போதல். மனைவியை ஜெயிக்க விட்டு அதனால் அவள் அடையும் சந்தோஷத்தை ரகசியமாய் பார்த்து ரசித்து கொள்ளுதல் எல்லாம் ஒரு நன்றி கடன்தான். இரண்டு குழந்தைகள், வீட்டு வேலைகள், குழந்தை படிப்பு, பாடம் சொல்லிக் கொடுத்தல், இதற்கிடையே நான் செய்யும் அலும்புகள் எல்லாவற்றையும் சமர்த்தாக கவனித்துக் கொள்ளும் அவளில் அந்த மனைவி இல்லத்தரசி என்ற ஸ்தானத்தின் பிரம்மாண்ட விஸ்வரூபத்தின் முன் நான் கொஞ்சம் கொஞ்சமாக நலிந்து கொண்டே இருந்தேன். பாலகுமாரன், கிரிக்கெட், எஸ் ஜானகி எல்லாம் என் கவனிப்பில் இருந்து விலகிச் சென்றார்கள். ஒற்றை மாட்டு வண்டியாக குடும்பத்தை ஓட்ட நினைத்தேன். ஆனால் சில சமயங்களில் அவள் ஒற்றை மாடாக வண்டியை இழுக்க நான் அதில் பயணம் செய்வதாக உணர்ந்தேன். எங்களுக்குள் எந்த கெமிஸ்ட்ரியும் ஒர்க் அவுட் ஆகவில்லை என்று நினைத்தேன். ஆனால் இப்போது எங்களுக்குள் தமிழ், ஆங்கிலம், வரலாறு, புவியியல், இயற்பியல், தாவரவியல், விலங்கியல், வேதியியல் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகி போனது. நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.